ஒரு ஒரு மாடல்ல இருக்குது.
ஆ, ஒரு ஒரு மாடலில் இருக்கு.
ஹைப்ரிட் ஓ ஹாப்பி கொண்ட.
இங்கே இது இங்கே இதான் நார்மல் மாடலும் அக்கா.
ஓ இது நார்மல் மெட்ரஸ்.
ஆ, இது என்ன சொன்னீங்க? அஞ்சு ஐயாயிரம்.
இது அஞ்சு தொள்ளாயிரமும் ஆறாயிரமும் அப்படி வரும்.
ஆ, இதான் ஸ்ப்ரிங் மெட்ரஸும் அழகா.
ஓ இது இது வந்து ஸ்ப்ரிங் மெட்ரஸ். இதெல்லாம்
என்ன விலையா இருக்காங்க?
ஆ, இதுதான்.
ம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
என்னென்ன பொருட்கள் இதுக்கு டெலிவரி இது வாரண்டியும் இருக்கும்.
அதுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வரும்.
ஆ,
அதோட வந்து எலக்ட்ரிக் கேட்டில் வரும், ரைஸ் குக்கர் வரும், ஸ்டாண்ட் ஃபேன் வரும், கிரைண்டர் வரும், கேஸ் குக்கர் வரும்.
கேஷ் குக்கர் அனைத்து பொருட்களுமே வருது.
உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அவ்வளோ திங்ஸோடையும் உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு கொடுக்குறோம்.
பண்ணு கொடுக்குறோம்.
அது வந்து ஒவ்வொரு ஒரு பிராண்ட்ல டிவி இருக்கு.
காய் வியர்ஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஷாப்பில் தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கட்டில் ஐட்டம் இருக்குது, ஃபர்னிச்சர் ஐட்டம் இருக்குது, மற்றது பார்த்தீங்கன்னா ஃபேன் ஐட்டம் இருக்குது. ஏன்னா இப்போ நல்ல வெயில் கொளுத்து வாங்குது, ரோடால் போக முடியலை, மற்றது போட்டு வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை, வேர்த்தொழுகுது. அதை நீங்கள் உங்களை உடம்பை நீங்கள் காத்துக்கொள்றதுக்கான ஃபேன் ஐட்டம் இருக்குது. ஃபேன் ஐட்டம் எல்லாம் பெரிய பெரிய ஃபேன் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரிட்ஜ் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா ஃபேன் ஐட்டமும் மற்றது ஸ்டாண்ட் ஃபேன் இருக்குது, மற்ற சுவரில் பூட்டுற ஃபேன் இருக்குது, மற்றது இது அலுமாரி ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே கிட்ட கொண்டாங்க அப்படியே மெத்தி ஐட்டம் இருக்குது. மெத்தையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போத்த காலத்து மெத்தி வந்து ஸ்ப்ரிங் ஃபேன்ட்டு ஒரு குறைஞ்ச நல்ல ஜம்பன் சின்ன குழந்தைகள் மெத்தை பிடிக்கும், அதெல்லாம் குறைஞ்ச விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சோபா செட் ஐட்டம் இருக்குது, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஜப்னால தான் இருக்குது, ஸ்டான்லி ரோட்டில் தான். இந்த கடை சம்பந்தமாக அனைத்துமே டீட்டெயில்ஸும் வீடியோவில் போட்டு இது சம்பந்தம் வீடியோ இருக்கும் போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அக்கா வணக்கம்.
வணக்கம், என் பேர் சுபஜீவனா.
அக்கா என்ன பேர்? இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் அக்கா. ஒரு நாங்கள் இன்றைக்கு ஒரு சோபா செட் கடையெல்லாம் வந்து நிற்கிறோம். இந்த கடை மெயின் எந்த இடத்துல அக்கா இருக்குது சொல்ல போனா?
ஜெஃப்னா ஸ்டான்லி ரோட்ல இருக்கு. நம்ம முப்பத்தாறு ஸ்டான்லி ரோட் ஜெஃப்னால இருக்கு.
ஆ ரைட்.
எங்களோட ஷொப்பின் பேர் வந்து வைகே பிளாசா.
ஆ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா சில கடையில் வேண்ட போ சில கடையில் போனால் சோஃபா செட் மட்டும்தான் இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்னா ஃபர்னிச்சர் மட்டும்தான் இருக்கும். இங்கே அப்படி இல்லை, சோஃபா செட் இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது, மற்ற டிவி ஐட்டம்னா சும்மா டிவி எல்லாம் மேலமாய் குமிச்சு கிடக்கு அந்த மூலைக்கு.
டிவி வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சில இருந்து எழுபது இன்ச்சு மட்டும் எங்களோட எல்லா பிராண்ட்லயும் டிவி இருக்கு.
ஆ, நார்மல் டிவி இருக்கு.
ஸ்மார்ட் டிவியும் இருக்கு, நார்மல் டிவியும் இருக்கு. அதுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டில இருந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி மட்டும் இருக்கு டிவி எல்லாம்.
அந்த டிவி தனியாக இல்லை, டிவியோட சேர்த்து ஏராளமான பொருட்கள் குறைஞ்ச விலையில கொடுக்குறீங்க. என்னென்ன விலை பொருட்கள் அக்கா
நாங்கள் வந்து இப்போ ten B thirty two inch டிவிக்கு வந்து நாங்கள் வந்து stand fan, rice cooker, grinder, மற்றது வந்து அஞ்சு திங்ஸ் வந்து இவ்வளோ வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
டிவியோட சேர்த்து?
டிவியோட சேர்த்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். அதோட வந்து எல்லா பிராண்ட் டிவிக்கும் நாங்கள் இப்படியான ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ.
இந்த ஆஃபர் வந்து கொஞ்சம் லிமிட்டெட் தான். அதுக்கிடையில வந்து நீங்கள் வந்து எங்களோட வைகே பிளாசால வந்து இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கி கொள்ளலாம்.
வாங்கி கொள்ளலாம். இந்த கடை வீட்டில் வந்து வந்திருக்குமாக்கா?
சண்டே மட்டும் க்ளோஸ், மற்ற ஆறு நாளும் வந்து எயிட்ல இருந்து செவன் தேர்ட்டி மட்டும் ஓப்பனாக இருக்கும் உங்களோட ஷாப் வந்து.
ஆ ரைட். இப்போ எல்லா இதுக்குமாக்கா டெலிவரி எடுக்கிறீங்களா?
சில சில திங்ஸுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி செய்கிற நாங்கள், சிலதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட வந்து நாங்கள் டெலிவரி எந்த இடத்துக்கும் ஜெஃப்னாக்குள்ளே எந்த இடத்துலையும் நாங்கள் டெலிவரி.
ஆ Jaffna வெளி வெளியிடங்களுக்காக்கா?
வெளியிடங்களுக்கு வந்து சில நேரம் பஸ் அப்படியா தான் அனுப்புகிறோம் நாங்கள்.
ஆ
மற்றபடி ஜெஃப்னாக்குள்ளே எந்த இடம் வந்தாலும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட நாங்கள் டெலிவரி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட். இப்போ நாங்கள் ஒரு ஒரு பொருளை பற்றி பார்ப்போம், இப்போ என்ன வெளியில் போகுதாண்டு.
ஓகே.
இப்போ நார்மலாக ஃபர்னிச்சர் எல்லாம் என்ன விலையாக்கா ஃபர்னிச்சர் போகுது கடைசியில்?
சோஃபா செட்டி வந்து வந்து த்ரீ டூ ஒன் வரும், மூன்று ரெண்டு ஒன்று ஒன்று வரும்.
ஆ
அதோட வந்து காஃபி டேபிளும் வரும். அது வந்து நாங்கள் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு.
இங்கே எல்லாம் நல்ல டிசைன்ல இருக்குது. சோஃபா செட் எல்லாம் இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நல்ல மெல்லிய துணி, நல்ல ஒரு நல்லா இருக்குமா இருந்தாலும் அப்படியே நல்ல ஸ்டொப்பாக இருக்கு, நல்லா இருக்காக்கா.
ஓ, நல்ல சாஃப்டான மெட்டீரியல்.
இதெல்லாம் என்ன விலை போகுது இப்போ நார்மலாக?
இது வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரும்.
எழுபத்தி எழுபத்தி
இந்த மூன்று ரெண்டு ஒன்று இந்த டேபிள் காஃபி டேபிளோட வந்து இவ்வளவு சேர்த்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
இவ்வளோ எழுபத்தையாயிரம்.
ஓ, அதுக்கு வந்து கவரும் இருக்கு உங்கள்கிட்ட. அதை வந்து இப்போ பழுதாகும் தானே, அதுக்காண்டி வந்து நாங்கள் கவர் வந்து ஒவ்வொரு ஒரு கலர்லையும் டிசைன்லையும் வந்து எங்கள்கிட்ட கவரும் இருக்கு.
ஆ ரைட். கவர் ஆ ரைட்,
நீங்க அந்த கவரையும் வந்து இங்க வந்து அதோட சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்குள்ள நாங்கள் வாங்கி கொண்டு போய் ஒரு வருஷத்துக்குள்ள டேமேஜ் ஆச்சுன்னா என்ன செய்யலாம் அக்கா?
இது இதுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஆ டென் இயர்ஸ் வாரண்டி.
அந்த குஷன் அந்த ஃபேட் ஆகினா மற்றது அந்த தொஞ்சு வந்தா எல்லாம் அதுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஆ ஆ ரைட்.
கம்பெனி வாரண்டி தான், அவங்களே வந்து பார்த்து செய்து தருவாங்க.
ஆ இப்போ நாங்கள் டேமேஜ் அடைஞ்ச கொம்பனி கொண்டு வரலாம் தானே இங்கே அவையில வந்து பார்க்கணுமா?
ஓ, அவங்க கால் பண்ணினா வந்து பார்த்து ஓ வந்து பார்த்து.
இப்போ அடுத்த ஃபர்னிச்சர் அக்கா?
இது வந்து ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருந்து இருக்கு. இது வந்து இந்த சோஃபா இவ்வளவு தான் எழுபத்தையாயிரம் ரூபாய் வரும்.
ஆ இவ்வளோ எழுபத்தஞ்சு.
ஓ, இந்த இவ்விடத்துல இருந்து
சோபாலையாக்கா மேலே நல்ல தரமான பொருளாக இருக்கணும், விலை குறைஞ்சதாக இருக்கணும். என்ன மாதிரி
இது வந்து அப்படியா தரமானதுதான், விலையும் குறைவு.
விலையும் குறை? ஆ நல்ல டிசைனில் இருக்கும் அக்கா.
ஒவ்வொரு ஒரு டிசைன் கலர்ல வரும். அதுக்கே
இப்போ நாங்கள் விரும்பின டிசைன் ஒன்று ஒன்று செய்துருவீங்களா? ஒன்று செய்யலாம், அப்படி அப்படின்னு செய்யலாமா?
ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
நான் நாங்கள் இப்போ எங்களுக்குள்ள சில டிசைன்கள் இருக்குன்னு தானே
டிசைன் நாங்கள் கம்பெனியால் அப்படி எடுக்கிறது தான் கேட்டு ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
எடுத்துடலாம் அப்படி. ஆ ரைட்.
இது அதுகள் வந்து இதில் வந்து எல் சோஃபான்னு சொல்றது.
பங்காளி இருக்கு அதுகளுக்கா? ஆ
இதுகள் ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கு. ஒரு லட்சம், எழுபத்தொன்பது, எண்பதாயிரம் அப்படி வந்து.
ஆ ஆ எல் ஷே ஆ எல் எல் ஷேப்பில் வந்து கொண்டிருக்கும்.
இது வந்து எல் சோஃபா, இந்த எல் எல் ஷேப்ல வரும் எல் சோஃபா. ஆ எல் ஓ எல் சோஃபா.
ஆ
இதுகள் வந்து இந்த திக்னஸ் கூடின நல்ல லெதரானதுகள். இது வந்து இந்த இப்படி லெதர் எல்லாம் வச்சு வரும்.
ஆ ரைட். ம் கல்யாணம் பாவிக்குமேக்கா இது?
ஓ, பாவிக்கும்.
ம் இது எனக்கு டிசைன் பெருசாக இல்லை நினைக்கிறேன்.
ஓ, இதுல டிசைன் கொஞ்சம் வந்தது முடிஞ்சுது எல்லாம்.
ஆ
சீசன் டைமோட கணக்க சோஃபா வந்து சேல் ஆயிட்டுது.
ஆ
இப்போ இருக்கிறது இவ்வளவுதான்.
ஆ ரைட். இப்படி இங்கே இது?
இது இதுகளும் வந்து அப்படித்தான் எல் சோஃபா மாடல், பிளாக் தனியா, அது டபுள் கலர், இது single colour black.
ஆ ஆ Black colour.
அதுக்கு அந்த குஷனுகளும் வரும், பக்கத்துல வைக்கிற குஷன் இப்படி.
ஆ ம் என்ன விலை போகுது இப்போ நம்மள?
இதுகள் வந்து ஒரு ஒரு லட்சம் அப்படி வரும்.
ஒரு லட்சம். ஆ
ம்
பட் அப்படியே இது கதிரையும் இருக்கு அழகா.
ஓ
கதிரை என்ன விலையாக்கா அவங்களா?
இது த்ரீ ஒன் ஒன் சோஃபா தான், த்ரீ ஒன் ஒன் மாடல்.
ஆ ஆ ரைட். கதிரையோ?
ஓ
ம். பட் இது இருக்கா?
இதுவும் அதே லெதரான நல்ல லெதர். இதுவும் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ஒரு லட்சம் பத்து.
ஆ இதெல்லாம் cover, Sofa cover.
இது என்னக்கா? Cover item. ஆ நாங்களே இப்போ பிஞ்ச கவர் நாங்களே மாற்றி கொள்ளலாமா?
என்ன இந்த கவர் வந்து இதுக்கு மேலே போடுறது எக்ஸ்ட்ரா.
கவர்கள்.
அந்த இப்போ டேமேஜ் ஆகும், சின்னாக்கள் வந்து ஏறி மிதிச்சு இது வந்து டேமேஜ் ஆயிடும்.
ஆ ஆமாம்.
அதுக்காண்டி வந்து மேலே அப்படியே கவரை போட்டு விட்டா கவர் நீங்கள் வாஷ் பண்ணி கொள்ளலாம்.
ஆ ஓ ஆ சரி, நாங்கள் எடுத்து காட்டி துவச்சி கொள்ளலாம்.
அந்த கலட்டி கலட்டி வாஷ் பண்ணி கொள்ளலாம்.
ஆ
பிளாஸ்டிக் வரும், அப்படியே இழுத்துட்டு அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டு விட்டா சரி.
போட்டு. ஆ பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான அலுமாரி ஐட்டங்கள் இருக்குது. இப்போ என்ன மாதிரி அலுமாரி ஐட்டம் உள்ள போகுது?
இது தேக்கு, முதிரை, அப்படி ஒவ்வொரு ஒரு மரம் மரத்துல இருக்கு.
ஆ
நாங்கள் ஆஃபர்ல போய்க்கொண்டிருக்கோம். இந்த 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 அலுமாரி வந்து உண்மையா அதோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. நாங்கள் இப்போ அந்த ஆஃபர்ல வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இது வரும்.
ஆ
இது வந்து இப்படி இவ்வளவு சேர்த்தே வரும் பெரிய கபர்ட்.
தொண்ணூறு ஏழாயிரத்தி ஐநூறு. ஆ நாங்கள் ஒரு மணி காட்டுவீங்களேக்கா?
ஓ
ஆ இது எத்தனை இது வருதாக்கா? இதுக்கு புத்தகமாக வச்சிருக்கலாமேக்கா?
ஓ
ஆ தொண்ணூற்றி ஏழு ஐநூறு.
ஓ தொண்ணூற்றேழு அஞ்சூறு, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது உண்மையான ப்ரைஸ் பன்னெண்டாயிரம் ஐநூறு. ஆ முப்பது முந்நூறு தொண்ணூற்றி ஏழு ஐநூறு.
ஆஃபர் பண்ணிட்டு தொண்ணூற்றேழு அஞ்சூறு போகுது.
ஆ ரைட். நல்ல கலர் உங்களாக்கா?
ஓ இது வந்து ஸ்டீல்
ஆ ரைட். இது ஆஃபர் ஆனியாக்கா?
தகரம். ஓ இதுவும் எழுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா.
ஆ ஆ இது மரத்தால், இது இந்த தகரத்தால்.
நாங்கள் அறுபத்தோராயிரம் ரூபாய் கொடுக்குறோம். தகரம். ஓ மரம் நல்லா பாவி.
இதற்கா நான் பாவிக்கும் உண்மையில மரம் நல்லா பாவிக்குமோ?
ம்
இல்லை மரம் முக்க தண்ணி குக்காது அக்கா?
இல்லை உட்காது.
தண்ணிக்கா
இல்லை.
மரம் தான் கூட கிணக்கெல்லாம் பாவிக்குமோ அக்கா?
ஓ ம மரம் தான் கூட கனகாலம் பாவிக்கும்.
ஆ இது நாங்கள் வானிஸ் அடிக்கணுமா இல்லை அடிச்சு வருதா அக்கா?
இல்லை நாங்கள் அடிச்செல்லாம் கொடுப்போம்.
அடிச்சு கொடுத்தருவீங்க.
சரி.
ஆ ரைட்.
ஓ ஃபிட் பண்ணுறது இப்போ இது வந்து சோவில் இருக்குது. கபர்ட் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பினோம்.
ஆ ரொம்ப
கம்பெனியால் போய் வீட்டையே போய் பார்ட்ஸாக வரும், அதை போய் ஃபிட் பண்ணி கொடுப்பினோம்.
ம் ஆ ஏகப்பட்ட டிசைன்ல இருக்குது மரத்தால் அலுமா சேர்க்கப்பட்ட அலுமாரி அவ்வளோக்கா.
ஓ
இது எவ்வளோக்கா இந்த?
இது நாற்ப இது வந்து உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் வந்து பாருங்க, அறுபதாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கிற நாங்கள் நாங்கள் வந்து இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஆ நாற்பத்தேழு தொள்ளாயிரத்துக்கா?
ஓ இதுக்கு லொக்கெல்லாம் இருக்கு.
ஆ
இந்த உடுப்பு அப்படியே ஹேங் பண்ணலாம். இதுல மூன்று தட்டு, இதால் இங்கால சின்னதாக வரும்.
ஆ ஆ மூன்று தட்டு வருது. மேலே புத்தகம் மேலே உடுப்புகள் வைக்கலாம்.
உடுப்பு ஹேங் பண்ணி சாரி அல்லது லைன் பண்ணிட்டு அப்படி ஹேங் பண்ணி பொழுகி விடலாம்.
கீழே ஆ ஆ கீழே சின்ன குழந்தை ரெண்டா வைக்கலாம். அவ்வளோக்கா.
ஓ
என்ன விலை சொன்னீங்க?
நாற்பத்தி நாற்பத்தேழு தொள்ளாயிரம்,
நாற்பத்தேழு தொள்ளாயிரம். ம் உண்மையான விலை அறுபது ஆறு நாற்பது அறுபது நாற்பது அவ்வளோ.
அறுப அறுபது அறுபதாயிரத்தி நானூறுரூவா அதில் ப்ரைஸ் வந்து.
ஆ
இது வந்து மிரரோட வரும்.
மற்றது முந்நூறு கண்ணாடி இல்லாமல் வித்தியாசம் வருது அழகா. இதில் கண்ணாடி இருக்குது, இது கண்ணாடி இல்லை.
ஓ, அதுக்கு அதுக்கு மிரர் இல்லை, இதுக்கு மிரர் வரும்.
ஆ
இப்போ நீங்க சாரியை வேற பண்ணிட்டு ஃபுல்லா இதுலயே பார்க்கக்கூடிய மாதிரி.
ஆ கண்ணாடி வாங்குறது கண்ணாடியோட வாங்குறது லாபம். சில பேர் கண்ணாடி பார்க்கறதுக்காண்டி கண்ணாடி செட் பண்ணி அதுக்கு வேண்டியணும்.
ஓ, திரும்ப கண்ணாடி வேற.
நான் கண்ணாடியோட வாங்குறது லாபம்.
ஓ, இது இது கண்ணாடியோட வரும்.
பட் இதில் கணக்கு வீடு வருது அழகா.
ஓ, இது சின்ன சின்ன தட்டு வந்து இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த லொக்கர் மாதிரி லாச்சிங்.
ம் ஆ ரைட். இது என்ன விலை சொன்னீங்க?
இதுவும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ
இது வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் நாங்கள் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுப்போம்.
ஆ ரைட். ஏகப்பட்ட அல்மாரியில் ஐட்டமே இருக்குது அழகா.
இவ்வளவுமே அலுமாரி சை செக்ஷன் தான்.
ஆ ரைட். இப்போ நாங்கள் மெத்தை ஐட்டம் பார்க்க போகிறோம். மெத்தையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வித்தியாசமான மெத்தை ஒன்று வந்திருக்குது. என்ன மெத்தையாக்கா? ஸ்ப்ரிங்.
இது ஸ்ப்ரிங் மெட்ரஸ்.
ஆ ரைட். இது இருந்தாலே ஜம்ப் பண்ணி கொண்டு இருக்குமோ அழகா.
அது வந்து ஜம்மணிகன் இருக்கும். அது வந்து ஜம்மன்.
சின்ன குழந்தைங்க நல்ல விருப்பமாக இருக்கும். என்ன விலை போகுதாக்கா இப்போ இது?
இது வந்து டபுள் ஸ்ப்ரிங் மெட்ரஸ் வந்து முப்பத்தையாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
மற்ற ரிபிள் வந்து முப்பத்தொம்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ப்ரைஸ்ல இருக்கா?
ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்கு. நல்ல பாவிக்கக்கூடியது. வாரண்டியும் இருக்குது இதுக்கு.
ஆ இதுக்கு புரண்டி இருக்கா?
ஓ, வாரண்டி இருக்கு.
ஆ
நார்மல் மெத்தை வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாயில இருந்து நார்மல் மெத்தை சிங்கிள் டபுள் அப்படி ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
நோ மெத்தா. ஆ
ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ்ல ஒவ்வொரு ஒரு மாடல்ல இருக்குது.
ஆ ஒரு ஒரு மாடலில் இருக்கு.
ஹைப்ரிட். ஓ, ஹாப்பி கொண்ட.
இங்கே இது இங்கே இதான் நார்மல் மாடலும் அழகா.
ஓ, இது நார்மல் மெட்ரஸ்.
ஆ இது என்ன சொன்னீங்க? அஞ்சு ஐயாயிரம்.
இது அஞ்சு தொள்ளாயிரமும் ஆறாயிரம் அப்படி வரும்.
ஆ ரைட். இதான் ஸ்ப்ரிங் மெட்ரஸும் அழகா.
ஓ, இது இது வந்து ஸ்ப்ரிங் மெட்ரஸ் இதெல்லாம்.
ஆ இதுதான்.
ம்.
இதுக்கு டெலிவரி இது புரண்டியும் இருக்கும்.
ஓ, வாரண்டியும் இருக்கு.
ஆ வேறு கட்டில் ஐட்டமாக்கா?
கட்டிலும் ஒவ்வொரு ப்ரைஸ்லேருந்து தேக்கு ம மகோகனி அவர் ஒவ்வொரு மாடல்ல இருக்கு.
ஆ ஆ அதான்
சிங்கிள்லேருந்து டபுள் ட்ரிபிள் மட்டும் இருக்கு பெட்.
கட்டில் ஐட்டம்.
ஓ, கட்டில்.
இங்கே கதிரை ஐட்டம் இருக்கும் அழகா.
ஓ, இது
கதிரையில் என்ன ப்ரைஸ் அக்கா போகும் பண்ணுவாங்களா?
இது வந்து ஒன்று பதினாலாயிரம் அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல் மரத்துல மகோகனி தேக்கு.
ஆ ஆ நல்ல டிசைனில் இருக்குது. இதெல்லாம் ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்.
ஓ, இதெல்லாம் ஒரு டிசைன், அது ஒரு டிசைன்.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஒரு கதிரையாக வாங்குறத விட இப்படி ஒரு மேசை நாலு கதிரையண்டா என்ன செட்டாக என்ன விலை போகும்?
இது வந்து டைனிங் டேபிள் வந்து இவ்வளோ சேர்த்து உங்களுக்கு எழுபதனாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆ இப்படி வாங்குறது லாபம் இல்லை.
எழுபது. ஓ, இப்படி வாங்க.
தனியாக மேசை எடுக்காம தனியாக கதிரை எடுக்க போட மாட்டா என்ன விலை போகும்?
அது வந்து ஸ்டா ஒவ்வொரு ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்.
ஆ
எண்ணாயிரம் பத்தாயிரம் அப்படி ஒவ்வொரு அந்த மொ மரத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களோட இடத்துல ப்ரைஸ்ல இருக்கு.
ஆ இப்போ செட்டாக போகணும் எழுபது போவேன்.
எழுபது போகலாம். கணக்கு எல்லாம் இருந்தால் சீசன் டைமோட எல்லாமே நாங்கள் டெலிவரி செஞ்சிட்டோம்.
ஆ ஆ ஆ இது என்ன மரமாக்கா இது?
அது தேக்கு
ஆ தேக்கு மரம். ஒரு மேசையும் நாலு கதிரையும் தானே?
நாலு கதிரையும்.
ம் கதிரையும் டி- வித்தியாசம் டிசைன் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ, குஷன் வச்ச மாதிரி வரும்.
ம். இதாக்கா?
இதுவும் டைனிங் டேபிள் தான்.
ஆ இது கொஞ்சம் பரப்பு கொஞ்சம் கூட இல்லை.
ஓ, இது ஆறு பேர் இருக்க மாதிரி வரும். ஆறு பேர் இருக்க மாதிரி வந்து இது டேபிள், இது சேர் தனியாக தனியாக தம்பிரிம்பாங்க.
ஆறு பேர் இருக்கும். தனித்தனியாக
ஓ.
டேபிள் கொஞ்சம் வித்தியாசமானது.
ம்.
இந்த மாதிரி இந்த கதிரை இருக்கு. இது கொஞ்சம் முந்தி வந்த கதிரை அழகா.
ஓ, இது இந்த பழைய காலத்து சேர்.
பழைய காலத்து கதிரை.
முந்தி வெடிங்களுக்கு தானே இந்த மணவரையில தான் இது இந்த சேர் போடுவாங்க.
இந்த கதிரை. ம் இது என்ன விலை போகுது இப்போ?
இது பெரும் ப்ரைஸ் ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம்.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பாருங்க டிவி ஐட்டம். இந்த டிவி டிவியோட சேர்த்து அஞ்சாறு பொருள் வாங்கினா என்ன விலையாக்காது? என்னென்ன பொருட்கள்?
ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். அதுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வரும்.
ஆ
அதோட வந்து எலக்ட்ரிக் கேட்டில் வரும், ரைஸ் குக்கர் வரும், ஸ்டாண்ட் ஃபேன் வரும், கிரைண்டர் வரும், கேஸ் குக்கர் வரும்.
கேஷ் குக்கர் அனைத்து பொருட்களுமே வருது.
உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அவ்வளோ திங்ஸோடையும் உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
அது வந்து ஒவ்வொரு ஒரு பிராண்ட்ல டிவி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறிக்கொண்டிருக்கும்.
சரி, நல்ல ஒரு ஆஃபர். தனியாக ஒரு ஃபேன் வாங்க போகவே ஃபேன் ஐட்டம் என்ன விலை போகுது அக்கா தனியாக?
ஃபேன் ஐட்டம் வந்து ஸ்டார்ட் ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாயில இருந்து ஃபேன் இருக்குது.
ஆ ரைட். கொஞ்சம் ஆறாயிரத்தி ஸ்டார்ட்டே ஆறாயிரத்தி அஞ்சூறு.
ஓ, ஆறாயிரத்தி அஞ்சூறு வரும்.
இப்படி பெருசு ஐட்டம்
இது வந்து முப்பத்தொன்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி கொஞ்சம் பார்த்து ஹெவியாக வரும்.
முப்பத்தொம்பது. ஆ ரைட். இதுக்கு எல்லாத்துக்கும் இது உரண்டி இருக்குதானே?
ஓ, எல்லாத்துக்குமே ஒன் இயர் வாரண்டி வரும்.
ஆ ரைட். இதெல்லாம் ஆஃபரில் இருக்குதா இல்லையா? டிவி ஆஃபர்லாம் இல்லை.
ஓ ஓ ஃபேன் வரும், டிவி ஆஃபர்,
ஃபேன் பெறுறது.
கிரைண்டர் அது எல்லாத்துக்குமே ஒன் இயர் வாரண்டி வரும்.
ஆ பன்னீர் உரண்டி.
அது வந்து எங்களை முப்பத்தி ரெண்டு இன்ச்சில இருந்து இவ்வளவு டிவி தான்.
அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே டிவி தானே அப்படியே இல்லை
முப்பத்தி ரெண்டு இன்ச்சில இருந்து எழுபது இன்ச்சு மட்டும் இருக்கு டிவி.
டிவி இருக்கு.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சில இருந்து ஸ்மார்ட்டும் இருக்கு, நார்மல் டிவியும் இருக்கு.
நார்மல் டிவியும் இருக்கு.
எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு. டூ இயர்ஸ்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி வரும்.
உருண்டை
ஓ, நாங்கள் கம்பெனிக்கு அனுப்பி வாரண்டி பார்த்து தருவோம்.
ஆ சரி. அடுத்து அங்கே மேலே இருக்கிற அந்த அப்படியான ஐட்டம்.
இது வந்து ஸ்டாண்ட் ஃபேன், மற்ற அவனுகள், கேக் பேக் பண்ணுற அவன், மைக்ரோவேவ், சூடு காட்டுறது அப்படியானது எல்லாம்.
ஆ ஆ இது என்ன ப்ரைஸ் அக்கா போகும் நார்மலாக?
இது இருபத்தி ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் எங்களோட இருபத்தேழுலேருந்து ஸ்டார்ட்.
இருபத்தேழு
இது அந்த கேக் அடிக்கிற வைக்கலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக. இதுக்கெல்லாம் இது பழுதுபட்டா கொண்டாடலாம் தானே? அழகு ஒரு வண்டி இருக்குதாங்க.
ஓ, வாரண்டி இருக்கு.
பண்ணுறது இப்படி இப்படியான ஃபேன் ஐட்டமாக்கா?
இது வந்து வால் ஃபேன், சுவரில் ஃபிட் பண்ணிட்டு அப்படியே சுவரில் ஃபிட் பண்ணி விடுற வால் ஃபேன் ஐட்டம் இதெல்லாம்.
ஆ ம் ஆ இது என்ன விலை ப்ரைஸ் போகும் இப்போ நார்மலாக?
ஆ, இது பதினாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வால் ஃபேன் ரிமோட்டோட வரும்.
பதினாலு. ஆ
ரிமோட்டும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். நார்மலும் இருக்கு, ரிமோட்டும் இருக்கு.
இந்த ஃபேன் நாங்கள் சுவரில் ஓட்டுறது.
ஓ
மற்ற ஃபேன் ஸ்டாண்ட் பண்ண அங்கட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்து தூக்கி தூக்கி
ஓ விருப்ப இது வந்து நீங்க ரூமுக்குள்ள சுவர்ல பூட்டிடலாம், இல்ல ஹோலுக்குள்ள அப்படி பூட்டி விடலாம்.
போடுங்க போடுங்க
ஸ்டாண்ட் ஃபேன் வந்து எல்லா இடமும் கொண்டு தூக்கி தூக்கி கொண்டு போகலாம்.
எல்லா இடமும் தூக்கி தூக்கி திரியலாம். சரியாக்கா?
ஆ, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு.
எல்லாத்துக்குமே உடனே தானே? இங்கே உண்மையில சொன்ன போனால் ஏகப்பட்ட பொருட்களே இருக்குது. ஃப்ரிட்ஜில் இருந்து மற்ற ஏசியும் இருக்கு.
ஓ, A C nine thousand, twelve thousand, eighteen thousand, twenty four thousand. அதுக்கு வந்து ஏசிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆ
நாங்கள் வந்து ஃபிட்டிங்கும் சர்வீஸும் வந்து அதோட ஃப்ரீயாக வரும். ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாம் இல்லை, ஃப்ரீயாக வரும்.
ஆ
சர்வீஸும் மூன்று சர்வீஸும் ஃபிட்டிங்கும் ஃப்ரீயாக வரும்.
ஆ உண்மையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. எனக்கு இந்த இதுக்குள்ளேயே பிடிச்ச இந்த அந்த ஆஃபர் தான். டிவி வாங்கினீங்கன்னா rice cooker, gas cooker
டிவி ஆஃபர், electric kettle, மற்றது ஸ்டாண்ட் ஃபேன், மற்ற கிரைண்டர், இவ்வளோ திங்ஸும் வரும்.
ரெண்டு இவ்வளோ ஐம்பத்தேழாயிரத்தி அஞ்சூறுரூவா இவ்வளோ.
இப்போ நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக ஒரு மக்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லுன்னு பார்க்கணும்.
ஜூஸ்
அப்போ டிவி எடுத்தோம்னா அதுக்கு வந்து ஃபேன் இல்லை, சில வீட்டில் ஃபேன் இருக்காது. அப்போ அந்த ஃபேன், கிரைண்டர் அதுகளை கொடுக்குறதால அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்.
ஃபேன் ஜூஸ் சரி. தனியாக ஒரு நாங்கள் இப்போ தனியாக கிரைண்டர் வாங்க போகவே இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் தனியாக ஒரு கே கிரைண்டர்
ஒரு ஒரு கிரைண்டர் நார்மலானது, நார்மல் கிரைண்டர் வந்து எண்ணாயிரம் ரூபா, எண்ணாயிரத்தி அஞ்சூறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
என்ன இருக்கும் டாட்டா.
மற்றது ஃபேனும் அப்படித்தான் ஆறாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃப்ரீயாக இந்த ஆஃபரை குறைச்சி ப்ரைஸை குறைச்சி கொடுக்குறோம்.
வேறு எல்லாமே இந்த குறைஞ்ச விலையாக இருக்குது. மற்றது இப்போ நாங்கள் ஒரு பொருள் எடுக்க போகிறோம்னா எத்தனை இப்போ எப்போ எப்போ எங்கே வரணும்?
நீங்கள் வந்து எங்களோட ஷாப் வந்து சண்டே மட்டும்தான் க்ளோஸ்டாக இருக்கும்.
ஆ
சீசன் டைமில் நாங்கள் சண்டேயும் ஓப்பன் பண்ணியிருப்போம். மற்றபடி நீங்கள் எயிட்ல இருந்து செவன் தேர்ட்டி மட்டும் எப்போ வந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம்.
இப்போ வந்தால் எடுத்துக்கலாம்.
எங்களோட வந்து நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் ஸ்டாண்டி ரோட்ல இருக்குது.
ஆ
பிஓசிக்கு ஆப்போசிட்டாக இருக்குது ஸ்டாண்டி ரோட்ல. நீங்கள் வைகே பிளாசா எங்களோட கடை.
ஆ ரைட். இப்போ கடை சம்மந்தமான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன்.
ஆ
டெலிஃபோனை மட்டும் போட்டுக்கொள்கிறேன் அவ்வளோக்கா.
ஓ
சரி, நன்றி அக்கா. இது நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.
ஆ நன்றி. நீங்கள்.